வணக்கம். இது ஒரு ஷார்ட் வீடியோ. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா 2025ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் 8ஆம் தேதி இன்றைய தினம் பாராளுமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. மூன்று வீடியோ போட்டிருக்கிறேன். இது நாலாவது வீடியோ. இது முதலாவது அப்லோட் ஆகிறதோ தெரியவில்லை. சற்று மனக்கவலையுடன் தான் போடுகிறேன். இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே நான் கதைக்கு எழும்பிய போது அந்த சகலதும் நிறுத்தப்பட்டிருக்கிறது. தவிர 159 பாராளுமன்ற உறுப்பினர்களில் கிட்டத்தட்ட 90-100 பேர் வந்திருந்தவர். எல்லாருமே கெட்ட வார்த்தைகளாலும் என்னை எழும்பும் போதே கத்த வலிக்கிட்டார்கள். ஸோ நான் நினைக்கிறேன், இவர்கள் திட்டமிட்ட ரீதியிலே அவர்களுடைய கட்சி முடிவாக பாராளுமன்றத்திலிருந்து என்னை விலக்குவதாகவோ அல்லது பாராளுமன்றத்திலிருந்து என்னுடைய குரலை நான் கதைப்பதை வெளியாமல் பண்ணுவதாக முடிவெடுத்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். இதற்கு இனிமேலும் நாங்கள் பொறுத்திருந்தால் சரி வராது. நான் இதற்குரிய சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். உங்களுக்கு தெரியும், நான் எந்த சட்ட நடவடிக்கைகளும் புலம்பெயர் தமிழ் உறவுகள், என்னுடைய சொந்த உறவுகள் தான் எனக்கு நீங்கள் இவ்வளவு காலமும் ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். நான் இந்த விடயத்தை சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டு போவதற்கு அல்லது கோர்ட் ஆஃப் அப்பீலே ரிட் ஒன்றை போடுவதற்கு முடிவெடுத்திருக்கிறேன். ஆகவே உங்களால் முடிந்தால் நாளைய தினம் நான் பாராளுமன்றத்தில் கதைச்சு என்னுடைய ப்ரிவிலேஜ் ரீஸ்டோர் பண்ணப்படவில்லை என்றால் ஒரு மாதத்துக்குள்ளே அந்த அடிப்படை மனித உரிமை மீறல் மனுவை போட வேண்டிய தேவை இருக்கும். ஆகவே அதுக்குரிய பெருமளவான பண உதவி தேவைப்படும். என்னுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயிலை நான் இதில் போடுகிறேன். இந்த வீடியோ பகிரப்படுகின்ற போது அந்த என்னுடைய முகப்புத்தகத்தில் கீழே என்னுடைய பேங்க் டீட்டெயில் இருக்கும். அதுக்கு நீங்கள் ஏதாவது உதவி செய்ய முடிந்தால், இது ஓப்பனாக நான் எல்லாரிடமே கேட்கிற உதவி. வழமையாக எல்லாருமே சொல்வார்கள், வெளிநாட்டுக்காரர்கிட்ட பிச்சையில் தான் இருக்கிறேன். உண்மைதான். வெளிநாட்டு சகோதரர்கள் அனுப்புகிற பணத்தில் நான் வீடு கட்டுறதோ அல்லது கார் வேண்டுறதோ அல்லது சொத்து சேர்க்கிறதோ அல்லது என்னுடைய பிள்ளைக்கு சொத்து சேர்ப்பதோ இல்லை. ஒரு போராட்டம், அவ்வளவுதான். தலைவர் எவ்வாறு எங்களுடைய மண்ணில் இருந்து கொண்டு தன்னுடைய கந்தக காற்றுகளில் கரையும் வரைக்கும் தலைவர் எவ்வாறு ஓர்மையோடு போராடினாரோ, தலைவர் வந்து மேலே நான் ஒரு மண், நானும் அதே ஓர்மையோடு நிற்கிறேன். ஒன்றில் NPP என்னை சுட வேண்டும். அப்படி இல்லை என்றால் NPP அரசாங்கம் வந்து என்னுடைய பாராளுமன்ற சிறப்புரிமை உறுப்புரிமையை நீக்க வேண்டும். சட்டப்படி அவர்கள் ஏதாவது செய்ய இயலாது. ஆனால் உங்களுக்கே தெரியும், ஒரு கொலைகார அரசாங்கம், பொதுமக்களை கொலை செய்த அரசாங்கம். ஆகவே நான் நினைக்கிறேன், இந்த விடயங்கள், இந்த பாராளுமன்றத்தில் இந்த விடயங்கள் நாங்கள் நீதிமன்றத்துக்கு செல்லாவிட்டால் சரிவராது போல் இருக்கிறது. அதுக்கு நாங்கள் நீதிமன்றத்தில் அடுத்த நடவடிக்கை எடுத்து சபாநாயகருடைய முடிவுக்கு எதிராக ஒரு இடைக்கால தடை உத்தரவை எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதுக்குரிய பணம், பெருமளவான பணம் கிட்டத்தட்ட 15-20 லட்சம் தேவைப்படும் முழுக்க கொடுக்கறதுக்கு. ஏற்கனவே உயர் நீதிமன்றத்தில் என்ன நீக்க சொல்லி போடப்பட்ட வழக்குகளுக்குரிய பணமும் இன்னும் 5 லட்சம் எனக்கு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதை விட யாழ்ப்பாணத்திலே எனக்கு எதிராக ஊழல் சம்பந்தமாக கதைத்த போது போடப்பட்ட வழக்கு ஒன்றிலே கொடுக்க வேண்டிய பணம் 6 லட்சம் நான் என்னுடைய நண்பர் ஒருவரிடம் கடன் வேண்டி கொடுத்திருக்கிறேன். அந்த கடனும் கொடுக்க இருக்கிறது. ஓப்பனாகவே சொல்லுகிறேன், யாராவது எனக்கு உதவி செய்ய விரும்பினால் என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கோ அல்லது என்னை தொடர்பு கொண்டு நேரா என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் போட்டீங்கன்னா நல்ல. என்றைக்காவது ஒரு நாளைக்கு ஒரு இவர்கள் மறுபடியும் ஒரு வழக்கொண்டை போட்டு அப்போ பயங்கரவாதத்துக்கு நான் காசு சேர்க்கிறேன் என்று சொன்னால் என்னுடைய வழக்கோட கொடுக்கலாம். எந்த வழக்குக்கு எவ்வளோ கொடுத்துருக்கேன், எவ்வளோ காசு வந்திருக்கு, எவ்வளோ சாப்பிட்ருக்கேன், எவ்வளோ உடுப்பு பண்ணிருக்கேன், இவ்வளோ தான் மிச்சம் இதில் ரெண்டு எனக்கு கொடுக்கலாம். ஆகவே உங்களால் யாராவது உதவி செய்ய முடிந்தால் ஒரு தாழ்மையான பணிவன்பான வேண்டுகோள். எனக்கும் சற்று கஷ்டமாக தான் இருக்கிறது. ஒரு டாக்டராக இருந்து கொண்டு, ஒரு ஹாஸ்பிட்டல் டைரக்டராக இருந்து கொண்டு நான் என்னுடைய பாட்டில் இருந்திருக்கலாம். நான் ஆச்சு இந்த வேலையாச்சு ரெண்டு ப்ரைவேட் செய்து நான். ஆனால் நான் இப்போது போராடுவது வந்து என்னுடைய கந்தக காட்டிலே கரைந்த என்னுடைய 44,000 உயிர்களுக்காக, எனக்காக இல்லை. நான் இங்கே இந்த பாராளுமன்றத்தில் வந்து நின்றும் என்னுடைய பாதைகளிலே நான் தெரிவது வந்து துணிவா சுட்டா சுடுங்கடான்னு துணிவா தெரிவது எனக்காக இல்லை. என்னுடைய மறந்து போன, இறந்து போன, நாங்கள் மறந்தே போயிட்டோம், நாங்கள் இறந்து போயிட்டோம், அவர்கள் இறந்து போய்விட்டார்கள், நாங்கள் மறந்து போய்விட்டோம். அவர்களுடைய வேட்கைகளுக்காக தமிழனுக்கு ஏதாவது செய்துவிட்டு மறையலாமா? சாகும்போது தமிழருக்கு இதை செய்திருக்கிறோம். எல்லா அரசியல்வாதிகளும், தமிழ் அரசியல்வாதிகளும் தமிழரை விபச்சாரம் செய்திருக்கிறார்கள், தமிழ் அரசியலை விபச்சாரம் செய்திருக்கிறார்கள். ஒருத்தனாவது உண்மையாக இருந்தானா அரசியல்வாதி என்கின்ற கேள்விகளுக்கு ஆம், ஒருத்தன் இருந்தான் என்கிற வரலாற்றை வைத்துவிட்டு போகணும் என்பதற்காக தான் ஆசைப்படுகிறேன். ஆகவே என்னுடைய புலம்பெயர் மக்களிடம் நான் பகிரங்கமாக கேட்கிற ஒரு உதவி, என்னுடைய இந்த வழக்குகளுக்கு உதவி செய்யுங்கள். உங்களுடைய உதவிகளை என்றோ ஒரு நாள் திருப்பி தருவேன். எனக்கு தெரியாத எப்போ திருப்பி தரப்போகிறேன் என்று. ஆனால் நீங்கள் செய்கிற உதவிகளை நான் ஒரு நாள் கட்டாயம் திருப்பி செய்வேன். முடிந்தால் என்னுடைய தொடர்பு கொண்டு உங்களுடைய உதவிகளை எனக்கு ஏழுமென்றால் செய்யவும். மிகவும் அவசரமான ஒரு நிலைமை. Thank you, Doctor Ramanathan Archchuna.